வணக்கம் மக்களே, இன்னைக்கான வீடியோவில் உங்கள் ஃபேஸை செவன் டேஸில் க்ளோ பண்ணுற மாதிரி ரொம்பவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக மற்றும் இயற்கையான முறையில் அஞ்சு அட்டகாசமான ப்ரோ டிப்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு, நீங்கள் நம்ம Nalam Life சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது போன்ற ஆரோக்கியம் அல்லது அழகு சார்ந்த வீடியோக்கள் நாங்கள் தொடர்ந்து போஸ்ட் பண்ணும்போது உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் இதுவரை ஃபேஸ் வாஷ், சன்ஸ்கிரீன், சீரம் எந்த கெமிக்கல் ப்ராடக்ட் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் அதை இப்பவே தூக்கி போட்டுருங்க. முகத்துக்கு சோப் போடுற பர்சனா நீங்க இருந்தாலுமே அதையுமே அவாய்ட் பண்ணிருங்க. அதுக்கு பதிலாக நான் இப்ப சொல்ல போற அஞ்சு ப்ரோ டிப்ஸை ஃபாலோ பண்ணாலே வண்டர்ஃபுல்லான ரிசல்ட் உங்களுக்கு கிடைச்சிடும். இது உங்க முகம் கருப்பா இருந்தா ஒயிட்டா மாத்திடும். acne pimples இருந்தா கூட வேகமாவே சரி பண்ணிடும். இது மட்டும் இல்லாம உங்களோட ஸ்கின் ஏஜிங் ஆகிறத கூட ஸ்டாப் பண்ணி உங்களை ரொம்பவே இளமையா மாத்திடும். இதனால நீங்க ரொம்ப அழகா கியூட்டா தெரிவிங்க. அதுக்கு நான் இப்போ சொல்ல போற இந்த அஞ்சு நேச்சுரல் பொருட்களை நீங்க செவன் டேஸ் யூஸ் பண்ணிட்டு அதுக்கான ரிசல்ட்டை கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. முக்கியமா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபர்ஸ்டா நம்ம பார்க்க போறது முல்தானி மெட்டி. இந்த முல்தானி மெட்டி ரொம்பவும் பழமையான ஒண்ணு. இந்த காலத்துல இருக்கிற நமக்கு இதோட அருமை சுத்தமாவே தெரிகிறது இல்ல. நம்மளோட முன்னோர்கள் இந்த முல்தானி மெட்டியை அழகு சார்ந்த பொருட்கள் தயாரிக்கிறதுக்கு அப்ப இருந்தே பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்ப கூட டிவியில வர சோப்பு விளம்பரத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த முல்தானி மெட்டியோட படம் இடம்பெற்றிருக்கும். அந்த அளவுக்கு ரொம்பவும் பழமையான மற்றும் எஃபெக்டான ரிசல்ட்டை தரக்கூடியது. இந்த முல்தானி மெட்டி உங்க சருமத்தை சுத்தப்படுத்தவும் பொலிவாக்கவும் உங்க முகத்துல இருக்க அதிகப்படியான எண்ணெயை உறிஞ்சுறதுக்கும் ஒரு இயற்கையான களிமண் மாதிரி வேலை செய்யும். இந்த முல்தானி மெட்டியை ரோஸ் வாட்டர், சந்தன பொடி, மஞ்சள், தக்காளி சாறு இது மாதிரியான பொருட்கள் கூட சேர்த்து கலந்து ஃபேஸ் பேக்கா பயன்படுத்தலாம். இல்லாட்டி தனியாகவும் பயன்படுத்தலாம். இது நீங்க செவன் டேஸ் பயன்படுத்துறதுனால உங்க முகத்துல இருக்கிற அழுக்குகளை சுத்தப்படுத்தலாம், பருக்களை குறைக்கலாம், எண்ணெய் பசையை கட்டுப்படுத்தலாம், உங்களோட கலரை மேம்படுத்தலாம் மற்றும் உங்க ஸ்கின்னை ரொம்பவே சாஃப்ட் ஆக்கிடலாம். இந்த முல்தானி மெட்டி உங்களோட ஸ்கின்ல இருக்கிற ஹோல்ஸ் இன்சைடு இருக்கிற அழுக்குகளை ரொம்பவே ஃபாஸ்டா உறிஞ்சக்கூடியது மற்றும் உங்களோட ஸ்கின்னை ரொம்ப ஆழமா கிளீன் பண்ணக்கூடிய ஒண்ணு. உங்களுக்கு இருக்கிற பரு கரும்புள்ளிகளை குறைக்கவும் இதை மறுபடி வராம இருக்கிறதுக்கும் உதவக்கூடியது. உங்க ஸ்கின்ல இருக்கிற அதிகப்படியான ஆயிலை உறிஞ்சி உங்க ஸ்கின்ல இருக்கிற எண்ணெய் பசையை கட்டுப்படுத்தக்கூடியது. உங்க ஸ்கின்னோட கலரை அதிகப்படுத்தி உங்க ஸ்கின்னுக்கு வேகமா க்ளோ தரக்கூடிய ஒண்ணு. இந்த முல்தானி மெட்டியை ரோஸ் வாட்டர் இல்ல தண்ணீரோட கலந்து உங்க முகத்துல அப்ளை பண்ணி பிப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு நார்மல் வாட்டர்ல வாஷ் பண்ணலாம். இல்ல அப்படின்னா சந்தன பொடி சேர்த்தும் பயன்படுத்தலாம். இது உங்க சருமத்துக்கு இன்னமும் எக்ஸ்ட்ரா க்ளோவை தரக்கூடிய ஒண்ணு. அடுத்ததா நம்ம வீட்டில் இருக்கிற மஞ்சள் அல்லது தக்காளி சாறை சேர்த்துமே இதை நீங்க அப்ளை பண்ணலாம். அப்புறம் உங்களுக்கு ட்ரை ஸ்கின் இருந்துச்சு அப்படின்னா இந்த முல்தானி மெட்டியோட மில்க் ஆட் பண்ணி நீங்க யூஸ் பண்ணுங்க. இல்ல அப்படின்னா ஹனி ஆட் பண்ணி கூட நீங்க யூஸ் பண்ணலாம். இந்த மில்க் அல்லது ஹனியை நீங்க யூஸ் பண்ணும்போது உங்க ஸ்கின்னோட ஈரப்பதத்தை அதிகரிச்சு ட்ரை ஸ்கின் ப்ராப்ளம் வராம தடுக்கும். நீங்க இதை தொடர்ந்து செவன் டேஸ் நைட்டு ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஃபேஸ் பார்க்கறதுக்கு ரொம்பவே ஃப்ரெஷ்ஷா அண்ட் கிளீனா இருக்கும். pimples குறைஞ்சு இயற்கையான க்ளோ உங்களுக்கு வந்துடும். ரெண்டாவதா நம்ம பார்க்க போற ரெமெடி ரொம்பவே பவர்ஃபுல்லானது அண்ட் ரொம்பவும் கஷ்டமானது. ஏன் அப்படின்னா தினமும் நீங்க நாலு அல்லது அஞ்சு நீம் லீஃபை சாப்பிடணும். இது கஷ்டம் தானே, ஆனா இது ரொம்பவே பவர்ஃபுல்லான ரிசல்ட்டை தரக்கூடிய ஒண்ணு. இந்த நீம் லீஃபை நீங்க சாப்பிட்றதுனால உங்க சருமத்தோட பளபளப்பு அதிகரிக்கும். முகப்பரு, acne இந்த மாதிரி பிரச்சனை இருந்தா கூட வேகமாவே சரியாயிடும். நீம் லீஃப்ல இருக்கிற சத்துக்கள் உங்க உடம்புல இருக்கிற பாக்டீரியா மற்றும் அலர்ஜியை ஓட ஓட விரட்டக்கூடிய ஒண்ணு. ஸோ அதனால உங்களோட ஸ்கின்னை சாஃப்டாகவும் க்ளோ ஆக்குறதுக்கும் ரொம்பவே உதவியா இருக்கும். இந்த நீம் லீஃபை நீங்க சாப்பிட்றதுனால உங்க உடம்புல இருக்க நச்சுக்களை வெளியேற்றி உங்க உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை தரது மட்டும் இல்லாம உங்க ஸ்கின்ல ஏற்படக்கூடிய பாதிப்புகளையுமே விரைவா சரிப்படுத்தக்கூடிய ஒண்ணு. அப்புறம் ரொம்பவே முக்கியமான விஷயம் ஒண்ணு இருக்கு. ஒரு நாளைக்கு நாலு அல்லது அஞ்சு நீம் லீஃபை மட்டும்தான் நீங்க எடுத்துக்கிறணும். அதிகமான லீஃபை நீங்க எடுத்துக்கிற கூடாது. ஆக்னிக்கான ஒரே ரியல் சொல்யூஷன் நீம் லீஃப் தான் அப்படின்னு சொல்றாங்க. சொல்ல போனா இந்தியன் மார்க்கெட்ல கிடைக்கிற எல்லா பிளட் பியூரிஃபையர் சிரப்லையும் இந்த நீம் லீப்ஸை ஆட் பண்ணியிருக்கதை நீங்களே பார்க்கலாம். ஸோ அதனால டெய்லியும் காலையில நாலஞ்சு வேப்ப இலைகளை நல்லா மென்னு சாப்பிடுங்க. மூணாவதா பாதாம் ஆயில். ஆல்மண்ட் ஆயில்ல மூணு முக்கியமான விஷயங்கள் நம்ம ஸ்கின்னுக்காக இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து ரெட்டினால். இந்த வார்த்தையை நீங்க நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க. ஃபேஸுக்கு ஏதாவது சீரம் வாங்கணும் அப்படின்னு நீங்க தேடி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வார்த்தை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு ரொம்பவும் ஃபேமஸான இந்த ரெட்டினால் தான் உங்களோட கொலாஜின் உற்பத்தி அதிகரிச்சு உங்க ஸ்கின்னுக்கு நல்ல க்ளோவை தரக்கூடிய ஒண்ணு. இந்த ரெட்டினால் உங்களோட ஸ்கின்னை ரொம்ப க்ளோவாக்குது. உங்களுக்கு இருக்கக்கூடிய முகப்பரு, acne, அப்புறம் உங்களோட தோலை இளமையா வச்சுக்கிறதுக்கும் இது உதவியா இருக்கு. நீங்க அதிகமா காசு செலவழிச்சு வாங்குற சீரத்துல இருக்கிற ரெட்டினால் சத்து இந்த பாதாம் ஆயிலேயே கிடைக்கும். செகண்டா விட்டமின் இ. சொல்ல போனா இதுதான் நேச்சுரலா கிடைக்கிற விட்டமின் இ. skin care பண்ற எல்லாத்துக்குமே தெரியும் இந்த விட்டமின் இ எவ்வளவு முக்கியம் அப்படின்னு. ஏன்னா விட்டமின் இ வந்து ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட். இது சன்லைட்னால ஸ்கின் செல் டேமேஜ் ஆகுறதையும் சன்ல இருந்து வர அல்ட்ரா வயலட் ரேஸ்ல இருந்தும் ஸ்கின் டேமேஜ் ஆகாம பாதுகாக்கவும் உதவி பண்ணுது. மூணாவதா ஆல்மண்ட் ஆயில இருக்கிற முக்கியமான விஷயம் அதுதான் ஜிங்க். இத கொலாஜின் பூஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது உங்களை சீக்கிரமா வயசாகாம பாதுகாக்கும். இந்த ஆல்மண்ட் ஆயில் வச்சு ஒரு ஸ்டடி ஒன்னு கண்டக்ட் பண்ணாங்க. இதுல ஒரு சில பெண்களை தேர்ந்தெடுத்து தினமும் ஆயில் மசாஜ் பண்ணாங்க. இதுல பெண்களுக்கு வயிற்றுல இருந்த ஸ்ட்ரெச் மார்க்கை பிப்டி பர்சன்ட் குறைச்சிருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த பாதாம் ஆயில ஒரு பெஸ்ட் மாய்ஸ்சரைசர் அப்படின்னு கூட சொல்லலாம். தினமும் நீங்க மார்னிங் குளிச்சதுக்கு அப்புறம் கொஞ்சமா ஆல்மண்ட் ஆயில் எடுத்து நல்லா ஸ்க்ரப் பண்ணிட்டு உங்களோட முகத்துல அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணிட்டு லைட்டா மசாஜ் பண்ணுங்க. இந்த ஆல்மண்ட் ஆயில் ரொம்பவும் லைட்டா இருக்கிறதுனால மத்த ஆயில் மாதிரி ஃபேஸ் ரொம்ப வளவளன்னு இருக்காது. உங்களுக்கு ஒருவேளை ஆயிலி ஸ்கின்னா இருந்தாலுமே பிரச்சனை இல்ல. ஆல்மண்ட் ஆயில கொஞ்சமா எடுத்து ஃபேஸுக்கு மசாஜ் பண்ணிக்கலாம். இந்த ஆல்மண்ட் ஆயிலோட டூ ஹண்ட்ரட் எம்எல் பாட்டில் நூத்தி எண்பதுல இருந்து இருநூறு ரூபா வரைக்கும் மார்க்கெட்ல கிடைக்குது. அப்புறம் ரொம்ப முக்கியமான ஒண்ணு, இது பியூர் ஆல்மண்ட் ஆயிலா இருக்கணும். இந்த இருநூறு எம்எல் ஆல்மண்ட் ஆயிலை நீங்க பல மாசத்துக்கு யூஸ் பண்ணலாம். இது மார்க்கெட்ல இருக்கிற மத்த சீரம்ஸோட ரொம்ப விலை கம்மி தான். நாலாவதா கடலை மாவு.
நம்ம வீட்டிலேயே கிடைக்கக்கூடிய பொருள் தான் இது. இது ஒரு அற்புதமான நேச்சுரல் பியூட்டி பொருள் அப்படின்னு கூட சொல்லலாம். பல வருஷங்களா இந்த கடல மாவை இந்தியாவை சேர்ந்த பெண்கள் அழகு பராமரிப்புல பயன்படுத்திக்கிட்டு வர்றாங்க. கடலை மாவு உங்க ஸ்கின்ல இருக்கிற அழுக்கு, மாசு, டெத் செல்ஸ் இதையெல்லாம் நீக்கி உங்களோட ஸ்கின்னை சுத்தமாகவும் பளபளப்பாகவும் மாற்றக்கூடிய ஒன்று. இந்த கடலை மாவோட லெமன், தயிர், ரோஸ் வாட்டர் இல்லை அப்படின்னா பால், இதுல ஏதாவது ஒன்று கடலை மாவோட சேர்த்து நம்ம ஃபேஸ் பேக்காக பயன்படுத்தலாம். நீங்க கடலை மாவும் லெமனும் நீங்க கடலை மாவையும் லெமனையும் மிக்ஸ் பண்ணி ஃபேஸ் பேக்காக அப்ளை பண்ண போறீங்க அப்படின்னா லெமன்ல அதிகப்படியான சிட்ரிக் அமிலம் இருக்கு. இந்த சிட்ரிக் அமிலம் உங்க முகத்துல இருக்கிற பிளாக் டாட்ஸ் மற்றும் மந்தமான தன்மையை குறைச்சு உங்களோட சருமத்தை புத்துணர்ச்சியா மாத்திடும். நீங்க ரெண்டு ஸ்பூன் கடலை மாவுல லெமன் ஜூஸை கலந்து மிக்ஸ் பண்ணிட்டு உங்களோட முகத்தை நல்லா க்ளீன் பண்ணிட்டு இந்த ஃபேஸ் பேக்கை அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணிட்டு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு இந்த ஃபேஸ் பேக்கை ஜென்டிலா க்ளீன் பண்ணிருங்க. ஸோ இது உங்க சருமத்தை ரொம்பவும் பளபளப்பாகவும் பொலிவாகவும் மாத்திடும். உங்களுக்கு சென்சிட்டிவ் ஸ்கின் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஃபேஸ் பேக்கோட கொஞ்சம் ஹனியையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சேமா கடலை மாவும் தயிரும் அல்லது பாலும் ரோஸ் வாட்டரும் நீங்க மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். இந்த ஃபேஸ் பேக்கை நீங்க இப்பதான் முதல் தடவை ட்ரை பண்றீங்க அப்படின்னா உங்க கையில லைட்டா அப்ளை பண்ணி பார்த்துட்டு எந்தவித அலர்ஜியும் இல்லை அப்படின்னா உங்க முகத்துல அப்ளை பண்ணலாம். இயற்கையான அழகை பெற கடலை மாவு ஈஸி அண்ட் மணி சேவிங் வழியா இருக்கும். இது உங்க முகத்தை இயற்கையாகவே பளபளப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சுக்கிறோம். அஞ்சாவதா நம்ம பார்க்க போறது ஆலிவேரா ஜெல். ராவான ஆலிவேராவை எடுத்து அதுல இருக்கிற தோலை எடுத்துட்டு உள்ள இருக்கிற ஜெல்லை மட்டும் உங்க முகத்துக்கு லைட்டா மசாஜ் பண்ணலாம். இப்படி நீங்க தொடர்ந்து ஏழு நாள் மசாஜ் பண்றதுனால உங்களோட ஸ்கின் க்ளோ அண்ட் பிரைட்னஸ் கூடுறதுக்கு மிகச்சிறந்த வழியா இருக்கும். நைட் நேரங்களில் இந்த ஆலிவேரா ஜெல்லை நீங்க யூஸ் பண்ண வேணாம். மற்றும் சளி காய்ச்சல் இருந்தாலும் இந்த ஆலிவேரா ஜெல்லை நீங்க யூஸ் பண்ண வேணாம். ஏன்னா இது ரொம்பவே குளிர்ச்சி தரக்கூடிய ஒன்று. அதனால உங்களுக்கு உடம்புக்கு எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னா மார்னிங் டு ஈவினிங் இந்த மாதிரியான டயத்தில் நீங்க இந்த ஆலிவேரா ஜெல்லை யூஸ் பண்ணலாம். இது இயற்கையாகவே நம்ம ஸ்கின்னுக்கு நல்ல க்ளோவை தரக்கூடிய ஒன்று. இந்த ஆலிவேரா ஜெல்லை வச்சு உங்களோட முகத்தில் நல்லா மசாஜ் பண்ணிட்டு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா காய விட்டுட்டு அதுக்கப்புறம் நார்மல் வாட்டரில் உங்கள் ஃபேஸை வாஷ் பண்ணிடுங்க. ஸோ மக்களை, இந்த ஐந்து ரெமடிஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த சேலஞ்சை ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னா இப்போவே கமெண்ட்ல வந்து ஸ்டார்ட் அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு ஏழு நாள் கழிச்சு மறுபடியும் வந்து உங்களோட ரிசல்ட்டையுமே கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு ஹோப் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.